Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான கோவக்காய் வச்சு ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். இது சாதத்தில், சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, ஈவன் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் கோவக்காய் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா மேலே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது மேலேயும் கீழே இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். நம்ம பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ண உடனே கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு ஃப்ரைங் பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதோட நம்ம கட் பண்ணி வச்ச கோவக்காவெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துட்டு இதோட வந்து மஞ்சத்தூள் மஞ்சத்தூளையும் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா வதக்கி செய்வோன்னா அந்த கிரேவி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட மூடி போட்டுட்டு ஒரு நாலு நிமிஷம் நல்லா நான் மூடி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். ஸோ that நம்மளுக்கு முக்கால் பாகத்துக்கு நல்லா இந்த கோவக்காய் ஃப்ரை ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வேறு வேறு இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன போடுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா கரெக்டாக தெரியும். அது மட்டும் இல்லை, செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தையும் போட்டு ஒரு சின்ன சைஸில் வெங்காயத்தை நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்தாச்சு. ரெண்டு கொத்து சேர்த்துக்கிட்டேன். இதோட ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இது இப்போ இதெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து எப்படியா இருந்தாலும் நான்ஸ்டிக்காக இருந்துச்சுன்னா இது அடி பிடிக்காது. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்தால லைட்டாக அடி தான் பிடிக்கும். நம்ம தேய்ச்சி தேய்ச்சி விட்டு கலக்கிக்கலாம். அதோட ஒரு சின்ன சைஸ் தக்காளியை வந்து இதோட கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு அந்த கோவக்காயில் வந்து லைட்டாக வந்து அந்த புளிப்புத்தன்மை இருக்கும். ஸோ தக்காளி நிறையா சேர்க்க வேணாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்மளுக்கு நல்லா தெரியும், கோவக்காய் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு கொடுக்க சொல்லுவாங்க. அதில் ஃபைபர் சத்து இருக்குது, வைட்டமின் ஏ இருக்குது, பி இருக்குது, அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிபியை. அதோட சில்லி பவுட்ரு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது நம்ம டயட்டில் வந்து இது மாதிரி கோவக்காய் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கணும்னா அவங்க பெரியவங்களாயிட்டும் அதை சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ குழந்தைங்களுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அதோட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணி கொதிக்கட்டும். நல்லா தள தளன்னு தண்ணி கொதிச்சிட்ட பின்னாடி என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். அதோட இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி நம்ம நல்லா வதக்கி வச்சிருந்தாலும் ஒரு முக்கால் பாகத்துக்கு அந்த கோவக்காவையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கால் வாசி தான் இப்போ வேகணும்.
நம்ம வந்து கோவக்காயில் பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, குழம்பு வச்சு சாப்பிட்ருப்பீங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட நான் ஒரு பொருள் சேர்க்குறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இது கடலை மாவு. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை ஒரு கால் டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த லம்ஸ் எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்து செய்ய உடனே அந்த கிரேவியோட டேஸ்ட்டும் டெக்ஸ்சருமே வேறு லெவலில் போயிடும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு இல்லையா, அதோட இப்போ என்ன செய்யலாம்னா மூடி போட்டு மறுபடியும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே மிதமான சூட்டில் வச்சுருங்க. இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு முக்கால் பாகம் வெந்துடும் இது. இப்போ வந்து நல்லா வந்து இது மாதிரி, ஏன்னா நம்ம கடல மாவு போட்டனால எப்படியும் வந்து அது ஒட்டும், அதனால் நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கடுத்து இன்னொரு மெயினான பொருள் வர்றாங்க, அவங்க யாருன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அதோட கால் டீஸ்பூன் சோம்பு தூள், சோம்பு தூளையும் போட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடியும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. சோம்பு தூள் மட்டும் சூப்பராக இருக்கும் போட்டோம்னா அப்படியே நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அதோட உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதோட நான் உப்பையும் பார்த்து லைட்டாக சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான கிரேவி ரெசிபி. அது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே மிதமான சூடில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான கோவக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே முறைகளில் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. நீங்களும் இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.